Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் வருணன் காட் ஆஃப் வாட்டர். இது வந்து பாத்தீங்கன்னா வருணன்னா வந்து பாத்தீங்கன்னா நீர் சம்பந்தப்பட்ட ஒரு தமிழ் பெயர். தமிழ் பெயர் வச்ச இயக்குனர் தயாரிப்பாளர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் வந்து kuttyma tamil tv சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தோட திரை விமர்சனத்துக்கு போறதுக்கு முன்னாடி kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. வருணன் இந்த படத்தோட கேஸ்ட் அண்ட் குரூ பார்த்தலாம். radharavi மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட இசை வந்து போபோ சசி, புதுமுக இயக்குனர் ஜெயவேல் தான் அந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருக்காரு. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, நார்த் மெட்ராஸ்ல, அதாவது வட சென்னையில ராயபுரம் பனைமரை தொட்டின்னு ஒரு ஏரியால ரெண்டு பேர் வாட்டர் சப்ளை வச்சிருக்காங்க. சரண்ராஜ் வந்து இந்த பக்கம் can water போடுற கம்பெனி வச்சிருக்காரு, இந்த பக்கம் radharavi வச்சிருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கக்கூடிய அந்த போர், அந்த வார், தண்ணி கேன் போடுறதுல நடக்கக்கூடிய விஷயம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுலேயே வந்து சென்னையில வந்து can water கலாச்சாரம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து சொல்லி கதையை ஆரம்பிக்கிறாங்க. இந்த ரெண்டு பேருக்குள்ள நடக்கக்கூடிய பகை, இங்க வேலை பார்க்கக்கூடிய கதாநாயகன், அங்க வேலை பார்க்கக்கூடிய வில்லன், இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கக்கூடிய கதை தான் இந்த படத்தோட முழு நீள திரைக்கதை அமைஞ்சிருக்கு. இதுல வந்து ரெண்டு கதாநாயகன், இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய லவ், சாங்கு, இந்த விஷயங்கள்லாம் வந்து படத்துல வந்து வருது. இந்த பகையெல்லாம் என்னாச்சு, இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த படத்தோட முழு நீள திரைக்கதையை அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா படத்தோட பின்னணி இசையும் பாடல்களும் வந்து ரொம்பவே ரசிக்கும்படியா இருக்கு. போபோ சசி அவர்களுடைய பாடல்களும் பின்னணி இசையும் ரசிக்கும்படியா இருக்கு. படத்தோட ஒளிப்பதிவு நல்லா இருக்கு. நடிச்சவங்க எல்லாருமே அவங்கவுங்க கேரக்டர் வந்து அழகா பண்ணியிருக்காங்க. படத்தோட கதை வந்து நல்ல கதை. ரெண்டு பேருக்குள்ள நடக்கக்கூடிய அந்த பகை, தண்ணினால வரக்கூடிய பகை, கதை நல்ல கதை. திரைக்கதை வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாப்பும் போர் அடிக்கிற மாதிரி தான் போகுது, செகண்ட் ஹாப்பும் போர் அடிக்கிற மாதிரி தான் போகுது. என்னென்னமோ விஷயங்கள் பண்ணியிருக்கலாம். சுப்பிரமணியபுரம் மாதிரி கொலை கொலை பண்றது, அதுக்கு பழி வாங்குறது, ஜாமீன், அது இதுன்னு விறுவிறுப்பா கொண்டு போயிருக்கலாம். இயக்குனர் ஏன் அப்படி கொண்டு போலன்னு தெரியல. லைட்டா போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு ஃபர்ஸ்ட் ஹாப்பும் செகண்ட் ஹாப்பும். ஓவராலா பார்க்கும்போது இந்த படம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நல்ல கதையை திரைக்கதையில வந்து இயக்குனர் சொதப்பிட்டாரு. இருந்தாலும் படம் வந்து பாத்தீங்கன்னா ஓகே. லவ் சாங்க்காகவும் ஹீரோயினுக்காகவும் இந்த படத்தை வந்து ஒரு தடவை பார்க்கலாம். நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.